வரு எங்கள் பள்ளிக்கல்வினர் அன்பு மகேஷ் பொய்யாமளி அவர்கள் வருகிலிருந்து எங்களுக்கு எல்லாம் சிறப்புரையாற்றுவதற்காக பேருரையாற்றுவதற்காக அவர்களிருக்கக்கூடிய ஆன்மீக சிறு குழு மற்றும் நடுத்தர தொழில் குழு துறை அமைச்சர் அண்ணன் தாமா அந்த அவர்கள் அதே போல இந்த மாநில கைத்தறி மற்றும் துணைத்துறை துணிநோய்துறை அமைச்சர் திருமதி ஆர் காந்தி அவர்களே இங்கு எனக்கு பின்னால் இருக்கிற திண்டுக்கல் ஐயோ தமிழ்நாடு படலூர் கல்வி கழக தலைவர் தலைவரே வரவேற்பை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களே ஒரு சிறப்பான ஒரு அறிமுகையை இங்கே ஏற்றியிருக்கக்கூடிய எங்களுடைய பொதுநலத்துறை இயக்குநர் திரு சங்கர் அவர்களே அதே போல் உரையாற்றக்கூடிய இளமசந்தரகுமார் வகை மாணவிகளே படைப்பாளிகளை தெரிவித்துக் கொள்வது இந்த இலக்கிய திருவிழா என்பது ஒவ்வொரு மாவட்டத்திலும் வெவ்வேறு வடிவங்களில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டையே ஒரு மிகப்பெரிய அறிவு இயக்கமாக மாற்றியிருக்கிறது சொன்னார்கள்

நானூறு நாட்கள் புத்தக கண்காட்சி ஒரு எந்த மாநிலத்திலும் இதுவரைக்கும் நடந்ததாக வரலாறு கிடையாது ஒரு ஆண்டில் ஒரு நாளைக்கு இரண்டு பேர் பேசுகிறார்கள் என்றால் எண்ணொரு அறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆண்டில் பேசுகிறார்கள் இது புத்தக கண்காட்சியில் மட்டும் அதோடு இந்த இலக்கிய திருவிழாக்கள் மாணவர் இலக்கிய திருவிழாக்கள் இன்னும் அரசு நடத்தக்கூடிய பல்வேறு பண்பா பண்பாட்டு திருவிழாங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு வருடத்தில் ஆயிரம் நாட்களுக்கு மேல் இந்த அரசு ஒரு அறிவுசார் திருவிழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறது எல்லா நாளுமே ஏதாவது ஒரு ஊரில் யாராவது ஒரு சிந்தனையாளர் எழுத்தாளர் படைப்பாளர் அரசு ஏற்பாடு செய்கிற நிகழ்ச்சியில் இலக்கிய சலுகைகளை நடத்தி கொண்டிருக்கிறார் இது தமிழ்நாட்டு வரலாற்றில் மட்டுமல்ல இந்திய வரலாற்றில் வேறு எங்குமே நடந்துடாத ஒரு விஷயம் அதற்கு முழு முதல் காரணம் என்பது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரோடைய ஒரு மாபெரும் கனவு தமிழ் சமூக தமிழ் சமுதாயத்தை இளைய சமுதாயத்தை ஒரு அறிவார்ந்த தலைமுறையாக உருவாக்க வேண்டும் அவர்கள் எதிர்காலத்தில் மிக்க சிந்தனையாளர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கிய அந்த மாபெரும் கனவு அந்த கனவுக்கு பின்னால் நம்முடைய துணை முதலமைச்சர் இருக்கிறார்கள் இந்த கனவை செயல்படுத்திக் கொண்டு இந்த நம்முடைய பள்ளிக் அமைச்சர் அமைச்சரவர்கள் உண்மையிலேயே பொதுமக்கள் துறையாக இருக்கட்டும் அல்லது புத்தா கண்காட்சிகள் இறக்கை திருவிழாக்கள் இது எல்லாவற்றிற்கும் பின்னால் அவருடைய மிகப்பெரிய கனவு உழைப்பும் இருக்கிறது நீங்கள் தெரிந்திருக்கும் ஆண்டுதோறும் சிறப்பாக இது போன்ற கிராமக்களில் பங்கெடுக்கக்கூடிய போட்டிகளில் பங்கெடுக்கக்கூடிய பள்ளிக்கல்வியின் மாணவ மாணவிகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து அவர்களை வெளிநாட்டிற்கு அழைத்து செல்லக்கூடிய பணியையும் கூட அமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார் அதோடு தொடர்ச்சியாக எல்லா பள்ளிகளுமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அறிவு கூடங்களாக மாறி இருக்கின்றன கலை கூடங்களாக மாறி இருக்கின்றன இது எல்லாவற்றிற்கும் பின்னால் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய இடைவிடாத உழைப்பும் இடைவிடாத அர்ப்பணிப்பு இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பெருமிதத்துடன் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நீங்கள் நிறைய இளைஞர்கள் மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள் இலக்கிய திருவிழாக்கள் எதற்காக என்பதை நம்முடைய இயக்குநர் மிக அழகாக சொன்னார் எழுத்தாளர்களை சந்திப்பது ஒரு என்று சொன்னால் எதை படிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த இலக்கிய திருவிழாக்கள் மிகவும் அவசியம் ஒரு புத்தக காட்சிக்கு வருகிறீர்கள் சிறந்த ஆசிரியர் யார் சிறந்த புத்தகங்கள் யார் அந்த லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கும் ஒரு நூலகத்துக்கு செல்கிறீர்கள் அந்த பள்ளாயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கும் ஆனால் நமக்கு பயன்படக்கூடிய ஆசிரியர்கள் யார் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஆசிரியர்கள் யார் நம்முடைய சிந்தனைக்கு செலவை சேர்க்கக்கூடிய ஆசிரியர்கள் யார் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதுபோன்ற இலக்கிய திருவிழாக்களில் வந்து உரையாற்றக்கூடிய எழுத்தாளர்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள் நம்முடைய வாழ்க்கையில் சமுதாயத்தில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு புத்தக படிப்பு இலக்கிய படிப்பு மிக மிக அவசியம் மனிதனுடைய உடல்கள் தெரிய வேண்டும் என்றால் நமக்கு இலக்கியம் தெரிய வேண்டும் அரசியல் தெரிய வேண்டும் என்றால் இலக்கியம் தெரிய வேண்டும் வாழ்க்கையில் தெரிய வேண்டும் என்றால் இலக்கியம் தெரிய வேண்டும் இலக்கியம் தெரியாமல் படிக்கிற எல்லா கல்வியும் வீணானது என்பதை உலகங்களுக்கு இருக்கக்கூடிய அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள் அந்த வகையில் பார்க்கிற போது இந்த இலக்கிய திருவிழாக்களை நீங்கள் முழு அர்ப்பணிப்புடன் இந்த இரண்டு நாட்கள் உண்டு இந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கெடுத்து அதை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை பெரிதும் கேட்டுக்கொள்கிறேன் உங்களில் பலர் எழுத்தாளர்கள் இருப்பீர்கள் பலர் சிந்தனையாளர்கள் இருப்பீர்கள் பலர் மேடை பேச்சாளர்கள் இருப்பீர்கள் அவர்களை எல்லாம் நீங்களே கண்டுபிடிப்பதற்கு உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க சிந்தனையாளரை எழுத்தாளரை கவிஞனை அரசியல் தலைவனை நீங்களே கண்டுபிடிப்பதற்கு இலக்கிய படிப்பு அவசியம் இலக்கிய நிகழ்ச்சிகள் அவசியம் ஏதாந்து சொல்வார் எதை படிக்க வேண்டும் என்கிற ஞானம் இல்லையே எழுத்தரையில் இருந்த பயனில்லை என்பார் நாம் எழுத்தரில் இருந்தால் போதாது நான் முழுக்க காணொலிகளையும் காட்சிகளையும் பார்த்து கொண்டிருந்தால் போதாது நாம் சிறந்த நூல்களை சிறந்த ஆசிரியர்களை தேடி தேடி படிக்க வேண்டும் இன்றைக்கு நம்முடைய மொழி என்பது ஒரு தொடர்ந்து உலகத்தில் மிகச்சிறிய உயரிய மொழியாகவா இருக்கிறது செம்மணி என்பது நம்முடைய பணம் மட்டுமல்ல பணம் பெருமை மட்டுமல்ல உலகம் முழுக்க நூத்தி இருபத்தி மூன்று நாடுகளில் தமிழ் பேசக்கூடியவர்கள் வசிக்கிறார்கள் தமிழர்களுடைய இலக்கிய உலகம் முழுக்க பரவி இருக்கிறது தமிழர்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய உயர் பொறுப்புகளில் உலகம் இருக்கிறார்கள் ஆனால் அப்படியும் கூட நம்முடைய மொழியை இன்றைக்கு இருட்டடிப்பு செய்வதற்கும் நம்முடைய மொழியை பின்னுக்கு தருவதற்கும் பல சதிச்சேர்கள் நடைபெறுகின்றன அதேபோல நம்முடைய கல்வி அமைப்பை சீர்குலைப்பதற்கு பல சரிச்செயங்கள் நடைபெறுகின்றன பள்ளிக்கல்வித்துறை அவர்கள் ஒவ்வொரு நாளும் அதை எதிர்த்து கூட கல்வி அமைப்பினுடைய மேன்மை அவர் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்பு அவர்கள் இன்றைக்கு இந்தி திணிப்பு போன்ற விஷயங்களுக்கு எதிராக ஒரு மாபெரும் போரை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய கல்வி அமைப்பு நம்முடைய மொழியினுடைய மேன்மை எல்லாவற்றையும் பாதுகாத்து இந்தியாவில் முதன்மை மாநிலமாக திகழக்கூடிய தமிழ்நாடு மேலும் மேலும் இந்தியாவில் மற்ற மாநிலங்களோடு உலக அளவில் போட்டிப்படுவதற்கான ஒரு இளைஞர்களை உருவாக்குவதற்காகத்தான் இந்த விழாக்களை நாம் நடத்திக் கொண்டிருக்கிறோம் உண்மையில் தமிழர் உலகத்தை தமிழர்கள் அறிவு சார்ந்த உலகத்தை வெல்வதற்காக உலகம் முழுக்க தன்னுடைய ஆளுநர் நிலைநாட்டுவதற்காக ஒரு மகத்தான இளைஞர் சக்தியை அறிவு திறன் உருவாக்குவதற்காகத்தான் இத்தனை நிகழ்ச்சிகளை அரசு நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய மொழியை பாதுகாப்பதற்கான போராட்டம் இன்னும் தன்னுடைய அப்புறம் பெரும் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு களப்படி இது இத்தகைய அரசு கொண்டு இருக்கிறது இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது உண்மையிலேயே இளைஞர்கள் இதனால் நீங்கள் முழுமையாக பயன்பட வேண்டும் அரசு உங்களுக்காக கொண்டு வரக்கூடியவோ நான்கு திட்டமாக இருக்கலாம் அல்லது வேறுபட சிறப்பு பேச்சுக்களுக்கான திட்டம் இது எல்லாமே இன்றைக்கு இளைஞர்களை மையப்படுத்தி தான் இந்த அரசு பெரும்பாலும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறது இளைஞர்கள் இன்றைக்கு எங்கள் கல்லூரியை படித்து வருகின்ற போது ஒரு பட்டத்தோடு மட்டுமல்ல ஒரு அறிவார்த்த வலிமையான தலைமுறையாக வேறு எந்த மாநிலம் சேர்ந்த மானத்தை சேர்ந்த இளைஞர்களை விடவும் ஒரு திறமிக்க இளைஞர்களாக கற்றழித்த இளைஞர்களாக நீங்கள் வரவேண்ட ஒவ்வொரு முயற்சியையும் நீங்கள் முயற்சையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் அனைவருமே இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் நாம் காண்பது மாபெரும் அந்த தமிழ்க்கனவோடு அனைவரும் இணைந்து நிலைங்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி